முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பற்றின நியூஸை தமிழில் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்கள் ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Extreme Rules 2018 யாரெல்லாம் வின் பண்ண போகிறா அப்படின்ற ரிசல்ட்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு நான் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ கீழேயும் வந்து உங்களுடைய கொஸ்டினை வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அதை வந்து என்னால் தேடி எடுக்க முடியல. போன வாரமே வந்து நிறைய பேர் வந்து நல்ல நல்ல கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டின் வந்து நான் முன்னாடி படித்தேன், ஆனால் கிட்டத்தில் வந்து மறந்துட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு போனீங்கன்னா ஹோம் பேஜ், அந்த மாதிரி கம்யூனிட்டி அப்படின்ற ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜில் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்கள் கேள்வி என்ன அப்படின்ற மாதிரி ஒரு போல் ஒன்று கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால் இருக்கு அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த கொஸ்டினுக்கு என்ன கொஸ்டின் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றது. உங்களுக்கு கொஸ்டின் எதுவும் இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்றத மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் நான் வந்து இந்த ஒரே ஒரு இந்த கம்யூனிட்டியில் மட்டும் நான் படித்து பார்த்து ஒரு 100 200 கமெண்ட் நீங்கள் பண்ணால் கூட நான் ஒரு இதில் மட்டும் படித்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து எல்லா வீடியோலையும் போட்டிங்கன்னா ஒரு வீடியோவில் வந்து ஒரு 200 கமெண்ட் வருதுன்னா அதில் ஒரு 4 பேர் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அந்த கொஸ்டினை வந்து ஞாபகம் வச்சிருக்க முடியல சண்டே வரைக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் தேவை, பதில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கம்யூனிட்டி டேப்ல போயிட்டு இருக்குன்னா இருக்கு அப்படின்றத போல கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து உங்களுடைய கொஸ்டின் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்ஸ் எதுவுமே கூகுள் ப்ரெடிக்ஷன்லேருந்து எடுக்கப்பட்டது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓனா நானே சொல்ற ஒரு ரிசல்ட்ஸ் தான். ஏன் நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் கூகுள் ப்ரெடிக்ஷன்ல எடுத்து தான் நம்ம வந்து ரிசல்ட் சொல்லியிருக்கோம். யாரோ ஒருத்தவங்க போடுற ஒரு ப்ரெடிக்ஷனை வச்சு நம்ம வந்து ரிசல்ட் சொல்றது அப்படின்னும் போது வந்து எனக்கு பிடிக்கல. மேபி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா ரிசல்ட் சொல்லலாம். ஏன் நம்ம நிறைய நியூஸஸ் சொல்றோம், நிறைய ரூமர்ஸ் சொல்றோம், அந்த மாதிரி நம்மளா ரிசல்ட்ஸை கணிச்சு சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க சொன்ன ஒரு ப்ரெடிக்ஷன் எடுத்து போட்டு ஒரு 80% ஆஃப் மேட்ச் வந்து கரெக்டாக நடக்கிறத விட நான் சொல்ற ரிசல்ட்ஸ்ல ஒரு 50% மேட்ச் நடந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் நினைச்சு என்னுடைய ரிசல்ட்ஸ் தனிப்பட்ட கருத்து, இந்த மேட்ச்ல இவங்க வின் பண்ணுவாங்க, என்னுடைய கருத்து என்ன அப்படின்றத நான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தவங்களும் உங்களுடைய கருத்து என்ன, அடுத்தவங்க ரிசல்ட்ஸ் எல்லாம் விட்டுருங்க, நம்ம இந்த மேட்ச்ல இந்த ரெண்டு பேர்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய ரிசல்ட்ஸையும் வந்து நீங்க கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணியே ஆகணும். ஒவ்வொரு மேட்சா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன மேட்ச் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சானிட்டி வர்சஸ் The New Day இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு 6 மேன் டேக் மேட்ச். இது வந்து ஒரு டேபிள்ஸ் மேட்சா நடக்க போகுது அப்படின்ற அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு Bray Wyatt family versus New Day அந்த மேட்ச் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த மேட்சோட ரிசல்ட்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சானிட்டி இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து NXTல இருந்து வந்திருக்காங்க, இவங்க வந்து ஒரு பெரிய லெவல்ல புஷ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Raw tag team championship match Matt Hardy and Bray Wyatt versus the B team. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நமக்கான ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு மேட்சா ஒரு காமெடியா போகும் அப்படின்றது மட்டும் இந்த மேட்ச் வந்து உறுதி. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் ஃபன்னா போகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிரே வயட் அண்ட் மேட் ஹார்டி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரா டாக் டீம் சாம்பியனை ரீடைன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் கண்டிப்பா எதிர்பார்க்கிறேன். என்னோட ரிசல்ட்ஸும் இதுதான். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Finn Balor versus Baron Corbin. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலருக்கு ஒரு மேட்ச் வந்து கண்டிப்பா எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல கொடுத்தே ஆகணும். அவர் வந்து ஒரு நல்ல பிளேயர். அதுவும் இல்லாம பேரன் கார்பன் அவரும் வந்து இப்போ ஒரு புஷ் கொடுக்குற லெவல்ல இருக்காங்க. அதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இந்த மேட்ச் வச்சிருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா என்னுடைய ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் வின் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. சமீபத்துல ரா எபிசோட்ல நிறைய மேட்ச்ல வந்து இவர் தோத்துட்டு இருக்காரு. மேபி என்னுடைய ரிசல்ட்ஸ் ஃபின் பேலர். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா SmackDown women championship match Carmella versus Asuka. இந்த மேட்ச்ல எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் வந்து நடந்திருக்கு இவங்க ரெண்டு பேருக்கும். இருந்தாலும் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் எலிஸ்வர்த்தை மேல கூண்டுல கட்டி தொங்க விட்டுருவாங்க. இந்த மேட்ச்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா என்னுடைய பார்வையில இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கார்மெலா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி என்சோ மோரோ பிக் கேஸ் அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா என்சோ மோரோவே அந்த கூண்டுல இருந்து வெளில வந்துட்டாரு. அதை மாதிரி ஜேம்ஸ் எலிஸ்வர்த் ரொம்பவே ஈஸியா வருவாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Bludgeon Brothers versus team Hell No இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாக் டீம் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு எதிர்பார்க்கிற ஒரு மேட்ச் தான் இது. ரொம்பவே சூப்பரா ஒரு செம்ம மேட்சா இருக்கும் அப்படின்றது மட்டும் உறுதி. ரெண்டு டீமுமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க சளைச்சவங்க கிடையாது. இந்த மேட்ச்ல என்னுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டீம் ஹீல் நோ இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இது இல்லாம மிஸ்ஸுக்கும் டேனியல் பிரையனுக்கும் ஒரு கான்ட்ரவர்சல் இந்த மேட்ச்ல உருவாக்குவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதனால இவங்க தோக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Raw women's championship match Alexa Bliss versus Nia Jax. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவா அப்படின்றது ஒரு குழப்பமான விஷயம்லாம் கிடையாது. மேக்சிமம் நமக்கே தெரியும் அலெக்சா பிளஸ் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்றது. ஆனா இந்த மேட்ச்ல ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ராண்டா ரோசி வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு நான் வந்து ஒரு ஆடியன்ஸா வந்து இந்த மேட்சை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Braun Strowman versus Kevin Owen, ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச் இவங்க ரெண்டு பேருக்கும். இவங்க ரெண்டு பேரோட மேட்ச் வந்து நம்ம நிறைய பார்த்தாச்சு. இருந்தாலும் இந்த மேட்ச் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போகும் அப்படின்றது மட்டும் உறுதி. கெவின் ஓவன் என்ன பண்ண போறாரு, தாக்கு பிடிப்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த மேட்ச்ல கெவின் ஓவன் வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச். மேபி இவர் வந்து ஸ்டீல் கேஜை விட்டு எகிரி குச்சி கீழே வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். இது நடந்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதா என்னுடைய கருத்து. இது என்னவோ நீங்களே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியா ரோமன் ரிங்ஸ் வெர்சஸ் பாபி லாஷ்லி. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய மேட்ச். இது வந்து ரொம்ப பெரிய அளவுல எதிர்பார்க்கிற ஒரு மேட்சா வந்து இந்த மேட்சை பார்க்கப்படுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வின் பண்றவங்க மேக்சிமம் வந்து பிராக் லெஸ்னரோட வின் சம்மர் ஸ்லாம்ல மோதுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். இந்த மேட்சோட என்னுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கறேன். மேபி வந்து பாத்தீங்கன்னா என்னோட இன்னொரு ரிசல்ட்ஸ் பாபி லாஷ்லி இவரும் இந்த மேட்சை வின் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கறேன். ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரோட மேட்சையும் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு தனியா ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ரெண்டு பேரும் 50-50% யார் வேணாலும் வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதா உண்மை. இதுல யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா US championship match Jeff Hardy versus Shinsuke Nakamura. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு நல்ல மேட்சா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷின்ஸ்கே நாகமுரா தான் இந்த மேட்சை வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். மேபி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்ததுல இருந்தே அவருக்கு ஒரு பெரிய புஷ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவர் எந்த ஒரு சாம்பியனும் வின் பண்ண மாட்டேங்கிறாரு. இருந்தாலும் இவரை இந்த மிட்கார்டு சாம்பியனாவது வின் பண்ண வைப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறோம். இதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Dolph Ziggler versus Seth Rollins intercontinental championship match, 30 நிமிஷம் அயன்மேன் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த மேட்ச்ல ஒரு ரெண்டு விதமான ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து எனக்கே தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து ஒரு 30 நிமிஷம் மேட்ச். இந்த மேட்ச்ல வந்து செத் ராலன்ஸை யார் காப்பாத்துவா, டீன் அம்ரோஸ் காப்பாத்துவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் இருக்கு. ரோமன் ரிங்ஸ் வருவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, செத் ராலன்ஸ் வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ஷன் போய்கிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டாப் சிங்லரே இந்த மேட்ச் அகைன் திரும்பவும் வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேபி நம்ம இதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் டாப் சிங்லர் வந்து ட்ரூ மேக்கின்டயர் அவருடைய உதவியால இந்த மேட்சை வின் பண்ணுவாரு அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன் என்னுடைய ப்ரெடிக்ஷன் மூலியமா. அதுக்கு அடுத்தபடியா the main event AJ Styles versus Rusev. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா WWE World Heavyweight Championship match நடக்க போகுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுற ஒரு மேட்ச். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஏஜே ஸ்டைல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்ம பர்ஃபார்மன்ஸை கடந்த ஒரு வருஷமா கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரூசேவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து WWE ஒரு பெரிய வளர்ச்சியில இருக்காரு. அவருடைய ஒவ்வொரு பொருளும் ஒரு ஜான்சினாவுடைய ஒரு டிஷர்ட் எந்த அளவுக்கு விற்குமோ அதுக்கு ஈக்குவலா வந்து அவருடைய Rusev Day, new happy Rusev Day அப்படின்ற அந்த லோகோ போட்ட அந்த டிஷர்ட் அதிகமாக வித்துட்டு இருக்கு. அவரால் வந்து WWEக்கு ஒரு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி நம்ம இதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சோடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஏஜே ஸ்டைல் தான் வின் பண்ணுவாரு அப்படின்றது என்னுடைய ரிசல்ட்ஸ். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே என்னுடைய ரிசல்ட்ஸ் தான் பார்த்துருக்கோம். இதுல வந்து 50% நடந்தா கூட போதும், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க வந்து என்ன பண்றீங்க, இது வரைக்கும் எல்லா மேட்சையும் போட்டு உங்களுடைய ரிசல்ட்ஸ் என்ன, இந்த மேட்ச்ல யாரெல்லாம் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய நேம் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.